அன்றைய காலகட்டத்தில் ஒரு விஜேவுக்கு கோயில் கட்டினது வந்து பெப்சி உமாவுக்கு தான்.
ஆமாம் சார், கட் அவுட்டெல்லாம் வேறு வைக்க போய்
கட் அவுட் வைக்க போய் ஒரு அரசியல் தலைவர் வந்து பெரிய வந்து விமர்சனம் சொல்லி கண்டன இதுவெல்லாம் சொல்ல
அரசியல்வாதிகளுடைய தொல்லைகள்லாம் இருந்ததா அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
நிச்சயமாக இருந்திருக்கும் சார். உலகநாயகன் கூட நடிக்க வந்த வாய்ப்பே நான் வேணான்னு சொன்னேன், நான் போயிட்டு எப்படிங்க நான் அப்படிலாம் ஒன்றும் எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு ஒரு தெளிவான நபராக இருந்தாங்க Pepsi Uma. இதே Pepsi Uma இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 50 படம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, முன்னணி கதாநாயகியாக இருந்து இப்போ அம்மா அக்கா வேஷங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு தெளிவாக இருந்தாங்க, நான் இதுதான் விஜே தான். Pepsi Uma என்ன சேலை கட்டுறாங்க, என்ன கலரில், அடுத்த எபிசோடில் அவங்க என்ன சேலை கட்டிக்கிட்டு வருவாங்க, இதெல்லாம் வந்து பெண்கள் மத்தியில் பெரிய விவாதமாக இருந்தது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருப்பவர் ceyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு நம்ம ஒருத்தங்களை பற்றி நிறைய பேசலாம் அப்படின்னு ஒருத்தர் எடுத்து வந்திருக்கேன். அவங்க யார் அப்படின்னா, 90களில் இவங்களுக்குன்னு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. ஒரு விஜேக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸா அப்படின்னு திகைத்திருந்தாங்க. யாரை பற்றி சொன்னால் Pepsi Uma அவர்களை பற்றி தான். ஸோ பெப்சி உமாவுடைய ரீசன்ட் ஃபோட்டோ வந்துச்சு சார், சோஷியல் மீடியாவில் செம்மையாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் பெப்சி உமாவுக்கு எப்படிப்பட்ட கிரேஸ் இருந்துச்சு, அவங்கள பற்றி சொல்லுங்கள் சார்.
பெப்சி உங்கள் சாய்ஸ் அப்படின்னு சன் தொலைக்காட்சியில் வர அந்த நிகழ்ச்சிக்காக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் வந்து உக்காந்துட்டுருவாங்க டிவி முன்னாடி. அந்த நிகழ்ச்சியோடைய பெரிய இட்டுக்கே காரணம் வந்து Pepsi Uma தான். என்ன காரணம் வந்து அசல் ஒரு தமிழ் பெண்ணாக தழைய தழைய புடவை கட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு அந்த பேசுகிற தமிழ் உச்சரிப்பு அவ்வளோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் அத்தனை பேரையும் வந்து ஒரு கட்டி போட்ட ஒரு நிகழ்ச்சி வந்து அது. எனக்கு அதை பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, வந்து ஹிந்தியில் வந்து 90களில் தொடக்கத்தில் வந்து சூப்பர் ஹிட் முகாப்லா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்தது. இதே கான்செப்ட் தான். அது என்னன்னா வந்து டாப் 10 திரைப்படம் இது. அதை தொகுத்து வாங்க வந்து ரிஷி பாலா. அந்த ரிஷி பாலாவை வந்து அந்த பாலிவுட்லேயும் அந்த நார்த்லேயும் வந்து ஒரு பெரிய ஃபேன்ஸ் வந்து உருவானாங்க. சவுத்துலேயும் வந்து அவங்களுக்கு வந்து இதுக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தியில் தான் வரும் சூப்பர் ஹிட் முகாப்லா அப்படின்ட்டு. அதான் டாப் 10 மூவிஸ் தான் அப்போது தூர்தர்ஷனில். அந்த ரிஷி பாலா தான் வந்து பின்னாடி சிம்ரனாக மாறினாங்க.
ஓகே சார், அங்கே சிம்ரன், நீங்கள் Pepsi Uma.
Pepsi Uma, Pepsi Uma அப்படி ஒரு ஃபேன்ஸ் வந்து சிம்ரனுக்கு இருந்து, அப்புறம் சிம்ரன் அங்கே ஹிந்தி படங்கள்லாம் நடித்து, ஆனால் வந்து இன்றைக்கி சவுத் இந்தியன் படங்களில் அப்படி ஒரு இப்போ இடுப்புனாலே சிம்ரன் தான் அப்படின்ற மாதிரி, அதே போல் தான் உச்சரிப்புனா Pepsi Uma தான். அந்த அழகு, அந்த காஸ்டியூம்ஸு, அந்த சொல்கிற விதம் வந்து இது எல்லாம் வந்து ஒரு பெரிய ஃபேன்ஸ் வந்து உருவானாங்க. அந்த நேரத்தில் வந்து திரைப்படங்களில் நடிக்கிறதுக்கெலாம் அவங்களுக்கு பெரிய ஆஃபர்லாம் வந்தது. வந்து குறிப்பாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சில நிகழ்ச்சிகளுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து நான் வந்து இந்த மாதிரி சேட்டலைட் டிவிகள் வராத காலகட்டத்தில் வந்து நாங்கள்லாம் படிச்சிருந்த காலகட்டத்தில் ஒளியும் ஒளியும்னு வரும் தூர்தர்ஷனில். ஒளியும் ஒளியும் வரதுக்கு 7:30க்கோ 7:40க்கோ 6:45 மணிக்கெலாம் வந்து அப்போ வந்து ஒரு தெருவில் ஒரு டிவி தான் இருக்கும். கிராமங்களில் ஒரு பஞ்சாயத்து டிவி இருக்கும். உட்காந்து பாயை போட்டு உட்காந்துக்கிட்டு என்னென்ன நிகழ்ச்சி போயிட்டுருக்கோம். எப்போ ஒளியும் ஒளியும் ஒளியும்னு ஒரு டைட்டில் ஒன்று, அப்போ டைட்டில் கார்டு வரைஞ்சா மாதிரி இருக்கும். அதை வந்தோடனே அப்படி ஒரு கைத்தட்டிலாம் ரசிச்சிருக்காங்க. என்ன பாட்டு போட போகிறாங்க அப்படின்ற ஒரு ஆவல் இருக்கும். அதே தான் வந்து 90களில் நீங்கள் சொல்கிற மாதிரி பெப்சி உமாவுடைய அந்த நிகழ்ச்சிக்கு பெப்சி உங்கள் சாய்ஸுக்கு வந்து அப்படி ஒரு வரவேற்பு. முழுக்க முழுக்க Pepsi Uma தான் காரணம்.
சார், Pepsi Uma பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது அன்றைய காலகட்டத்தில் இல்லை, இன்றைக்கும் அவங்க சூப்பர் ஸ்டார்ஸ் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள், அப்புறம் வந்து கமலஹாசன் அவர்கள் போன்ற பெரிய ஜாம்பவான் கூடயே படம் நடிக்கிற ஆஃபர் வந்து மறுத்துட்டாங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷாருக் கான் கூட நடிக்கிறதுக்கே ஒரு வாய்ப்பு வந்தது, ஆனால் மறுத்துட்டாங்க. என்னோட வேலை வந்து விஜே தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அதை பற்றி ஏதாவது?
உண்மையிலே வந்து அதில் வந்து அவங்க ஒரு பெரிய தெளிவோடு இருந்தாங்கன்னு தான் தோணுது வந்து. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு ஒரு என்ட்ரி கார்டு அல்லது ஒரு விசிட்டிங் கார்டு வந்து டிவி சேனல்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான் இருக்கும். நான் கூட வந்து ஒரு 10-15 எபிசோடுக்கு அப்புறம் இவங்களுக்கு பெரிய பேர் வந்தோடனே நான் அப்போ காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தேன், பாருங்கள் இந்த பொண்ணு வந்து அநேகமாக சினிமாவில் கதாநாயகி ஆகிடன்ட்டு, கடைசி வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ரஜினியாக நடிக்க வாங்க, நீங்கள்
ஆக்சுவலி முத்து படம்னு நினைக்கிறேன் சார்.
முத்து படம் தான் நடிக்க வாங்க, உங்களுக்கு வந்து ஒரு பிரமாதமான ஒரு கேரக்டர் இருக்குன்னு. அதே போல் கமலஹாசனை வந்து ஒரு அந்த சமயம் அன்பே சிவம்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் வந்து த்ரோட்டாகவே ஒரு கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து மறுத்துட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பாலிவுட்டில் வந்து ஷாருக் கான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு மொழி தெரியலனாலும் இந்த நிகழ்ச்சி மேலே வந்து ஒரு பெரிய அவருக்கு வந்து ஆர்வம், டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் பார்ப்பாராம். அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு ஸ்க்ரீனில் ஒரு வசீகரம்னுவாங்க இல்லைங்களா, அது சினிமாக்காரங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு கேமரா முகம், அதை தாண்டி அந்த அந்த மழலை மாதிரி அந்த அந்த உச்சரிக்கிற அந்த சொல், இதெல்லாம் வந்து பெப்சி உமாவுக்கு வந்து ஒரு இந்த மாதிரியான சினிமா வாய்ப்புகள் வந்தது. இதே Pepsi Uma இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 50 படம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, முன்னணி கதாநாயகியாக இருந்து இப்போ அம்மா அக்கா வேஷங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு தெளிவாக இருந்தாங்க, நான் இதுதான் விஜே தான், இதில் நான் கரெக்டாக பண்ணிட்டு போயிடுறேன், இந்த ஃபேன்ஸே எனக்கு போதும், இதுவே எனக்கு போதுன்ற அளவுக்கு வந்து அதில் ஒரு ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அது பெரிய ஆச்சரியமான விஷயம் கூட அது.
இன்றைக்கி டேஸில் 4 ரீல்ஸ் பண்ணாவே டேரெக்டாக ஹீரோயினி ஆயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் 15 வருஷம் ஒரு ஷோவை வந்து அப்படியே அவங்க தன்னோட கட்டுப்பாட்டிலே வச்சுருந்தாங்க. ரசிகர்களிடம் அந்த ஆர்வமும் குறையலை சார். 15 வருஷம் அந்த ஷோ வச்சுக்கிறது பெரிய விஷயம் இல்லையா சார்? அப்படி இருக்கும்போது சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட் ஜாம்பவான், அவர் கூட ஒரு ஆடு நடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்திருக்கு. ஆனால் அதில் போட வேண்டிய ட்ரெஸ்ஸு வந்து மாற்றி போட மாட்டேன்னாங்க. அதை பற்றி ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஆமாம், இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக 5 வருஷத்தில் போர் அடிச்சு போயிடும்.
ஆனால் 15 வருஷம் அப்படின்றது வந்து அது முழுக்க முழுக்க பெப்சி உமாவுக்காக தான். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பெப்சி உமாவுடைய சேலை, பெப்சி உமாவுடைய ஜாக்கெட் அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து நதியா கம்மல், நதியா அது வந்து இந்த காலகட்டமே வந்து சமயம் அது. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து விளம்பர ஆஃபர் வந்தப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட்டுக்கு வந்து சச்சின் டெண்டுல்கர் கூட வந்து இவங்க நடிக்கிற மாதிரியான ஒரு இது வந்தப்போ ஒரு கிளாமர் ட்ரெஸ் போடணும் அப்படின்போது முடியவே முடியாதுன்னு பெரிய ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு நினச்சி பார்க்காத ஒரு தொகையெல்லாம் கொடுக்குறேன். அதுவும் வந்து டெண்டுல்கர் அப்போ வந்து அதாவது நம்ம இன்றைக்கி தோனியெல்லாம் தாண்டி ஒரு இதுவில் இருந்தாங்க. அவர் வந்து கிரிக்கெட்டோடைய கடவுள்ன்ற ரேஞ்சில் இருந்தாங்க. அவர்கிட்ட இருந்து ஒரு கையெழுத்து வாங்கிட முடியுமா, ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா இருந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அவரை விட வேறு ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக பண்ணுறேன், ஆனால் இந்த ட்ரெஸ் கிடையாதுன்னு அந்த ஆட்லேருந்து அவங்க வந்து வேணான்ட்டாங்க. அதை பற்றி உமா கவலையும் படல. அதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு ரசிகர்கள் வந்து எப்படியாப்பட்ட ரசிகர் அப்படின்னா, நம்ம குஷ்பு கோயில் கட்டி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து நிதி அகர்வால்னு ஒரு நடிகை வந்தாங்க. அந்த பொண்ணு கூட திடீர்னு குன்றத்தூர் பக்கம் ஒருத்தர் கோயில் கட்டிருக்கிறான். அப்புறம் வந்து அது இதுவே கட்டியிருக்குது ஆள் சொன்னால் இல்லைங்க எனக்கு அது சம்மந்தமே இல்லைங்கன்னு அவ ஏதோ ஒரு ஆர்வத்தில் வந்து இந்த ஈஸ்வரனை ஏதோ ஒரு படம் பார்த்துட்டு ஏதோ பிடிச்சி போச்சு பொழுது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஒரு விஜேவுக்கு கோயில் கட்டினது வந்து பெப்சி உமாவுக்கு தான்.
ஆமாம் சார், கட் அவுட்டெல்லாம் வேற வைக்க போய்
கட் அவுட் வைக்க போய் ஒரு அரசியல் தலைவர் வந்து பெரிய வந்து விமர்சனம் சொல்லி கண்டன இதுவெல்லாம் சொன்னாப்புல.
திங்க் ராமதாஸ் அவர்கள் தான் நினைக்கிறேன் சார்.
கரெக்டாக பிடிச்சி ஞாபகம் வச்சுருக்கீங்க. அதுதான் அந்த சமயத்தில் வந்து என்ன இதெல்லாம் வந்து என்ன இது மாதிரியான அநியாயம் எங்கேயாவது நடக்குமா அப்படின்ட்டு. இதுக்கும் பெப்சி உமாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த நிகழ்ச்சி போய் அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அந்த பெப்சி உமாவுடைய அந்த மாடுலேஷன், அந்த அந்த சொல் பேசுகிற விதம், இந்த தமிழ் உச்சரிப்பு, இதெல்லாம் போயிட்டு பெரிய அளவில் அவங்கள வந்து ரீச் ஆகிருக்குது. அதான் சொல்கிறேன், அதை பார்க்குறதுக்குனே அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். இப்போ அந்த டிஆர்பிலாம் எடுத்து பார்த்தோம்னா அது அந்த காலத்தில் பெரிய லெவலில் வந்து அடித்த டிஆர்பியாக இருக்கும் அந்த நிகழ்ச்சி. அதனால தான் 15 வருஷம் அது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருந்தது. அநேகமாக அந்த பெப்சி உமாவே வேணான்னு வெளியே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான் தெரிஞ்சு.
ஆமாம் சார், அது அது சார் அதுக்கு பின்னாடியுமே வந்து நிறைய அரசியல் காரணங்கள் கூட சொல்லப்பட்டுச்சு. அவங்க வந்தாங்க, பிறகு சின்னத்திரை வந்தாங்க, அடுத்த தொலைக்காட்சி மாறினாங்க, அப்படியே கம்ப்ளீட்டாக போயிட்டாங்க. அரசியல்வாதிகளுடைய தொல்லைகள்லாம் இருந்ததா அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அது குறித்து ஏதாவது உங்களுக்கு?
இல்லை இல்லை, நிச்சயமாக இருந்திருக்கும் சார். இப்போ வந்து ஒரு நடிகைக்கோ அல்லது அரசியல்வாதியும் கிடையாது, ஒரு பெரிய பிக் ஷாட்டுங்க வந்து ஏதாவது வந்து தொல்லைகள் கண்டிப்பாக இருந்திருக்கலாம் மேபி வந்து. ஆனால் அதெல்லாம் வந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் வந்து சொல்லுவாங்க வந்து இவங்க மிரட்டினாங்க, அவங்க இது பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இருந்தது. அதை பற்றி துளி கூட என்னை வந்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து நீங்கள் ட்ராப் பண்ணிட்டா கூட பண்ணிவிடுங்க, நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக வந்து Pepsi Uma இருந்தாங்க. அதுவே ஒரு பெரிய பலமாக இருந்தது வந்து. அப்போ நிறைய கிசுகிசுக்கள்லாம் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிண்ட் மீடியாவிலே வந்தது. அது ஒரு பிரிண்ட் மீடியாவில் வந்தப்போ கூட கோவப்பட்டாங்க Pepsi Uma. அந்த சம்மந்தப்பட்ட பத்திரிகைகள்லாம் வந்து ஃபோன் பண்ணி என்னங்க இப்படிலான்னு, ஏன்னா உங்கள் பேராக போட்டு எழுதியிருக்கிறோம், ஒரு குளிர்பான நிகழ்ச்சி தயாரிப்பாளர் தான், அது நீங்கள் எழுதுனாலே நான் தான் தெரிஞ்சு போயிடும் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து உண்மை அதுதான் வந்து இப்படி எழுதிருக்கணும்னா. அதுக்கப்புறம் வந்து நான் அது மாதிரி நான் நடிக்க வந்தது சூப்பர் ஸ்டார்கள் கூட உலகநாயகன் கூட நடிக்க வந்த வாய்ப்பே நான் வேணான்னு சொன்னேன். நான் போயிட்டு எப்படிங்க நான் அப்படிலாம் ஒன்றும் எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு ஒரு தெளிவான நபராக இருந்தாங்க Pepsi Uma.
எப்படின்னு அவங்க அடுத்த சேனலுக்கு போனது கூட அங்கே கூட தன்னை தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க அப்படிலாம் கேஸ் கொடுத்து ஏதோ அரெஸ்ட் ஆன சம்பவங்கள்லாம் அவரை சுற்றி அந்த ஒரு கான்ட்ரவர்ஷியலும் எந்த அளவுக்கு புகழில் இருந்தாங்களோ அந்த அளவுக்கு அவங்கள சுற்றி அந்த கான்ட்ரவர்ஷியல் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு.
ஆமாம், எப்போயுமே உங்களுக்கு வந்து ஒரு பெரும் புகழ் கிடைக்கும் போது கான்ட்ரவர்சி தன்னாலே வந்துடுங்க. ஒருத்தன் வந்து ஒரு பெரிய லைம்லைட் இப்போ வந்து இப்படி இருந்த ஒருத்தன் இப்படி ஆகிட்டானேன்னு அவங்க சம்மந்தப்பட்டவங்களே பார்க்கும்பொழுது அது நெகட்டிவ் இது வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பெப்சி உமாவுக்கு வந்து எல்லாமே நெகட்டிவ் கமெண்ட்ஸாகவும் நெகட்டிவ் இதுவாக வந்துட்டு இருந்தது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தொலைக்காட்சியில் போய் சேர்ந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புகார்லாம் கொடுத்து அன்றைய பத்திரிகை செய்தியெல்லாம் கூட வந்திருந்தது. அது வந்து ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது வந்து. அதன் பிறகு தான் வந்து அவங்க ரொம்ப சரி வேணாம் அப்படின்ற அளவுக்கே வந்து திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. இன்றைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி பெப்சி உமாவிற்கான ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸோ விஜேவா தெரிஞ்ச Pepsi Uma எங்கேருந்து வந்தாங்க, என்னென்ன ஷோக்கள் பண்ணாங்க, இப்போ என்ன சார் பண்ணிகிட்டு இருக்காங்க?
வந்து ஒரு MBA பட்டதாரி Pepsi Uma வாருங்கள் வாழ்த்துவோம் அப்படின்ற ஒரு முதல் நிகழ்ச்சி தான் அவங்க பண்ண ஆரம்பித்து அது வந்து கவனிக்கத்தக்க நிகழ்ச்சியாகி அதன் பிறகு வந்து கங்கை அமரன் கூட ஒரு நிகழ்ச்சி பண்ண ஆரம்பித்து அந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா வந்து இயக்குனர் இமயம் பாரதி ராஜா வந்து கதாநாயகியாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. மணிரத்னம் ஒரு படத்தில் அநேகமாக தாஜ்மஹால்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு முதல்ல வந்து Pepsi Uma கிட்ட தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ரியாசன் முடிவு பண்ணுது. இதெல்லாம் தாண்டி வந்து இந்த மாதிரியான இது பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது பெப்சி உங்கள் சாய்ஸ் வந்த பிறகு தான் வந்து பெப்சி உமாவுடைய அந்த பரவலான ஒரு பேர் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சுது. குறிப்பாக ஆமாம், ஹலோ Pepsi Uma மேடமா அப்படின்ட்டு ஃபோனில் பேசுகிற சினிமாவில் வந்து ஒரு உதாரணமாக முன்னுதாரணமாக காட்டுற அளவுக்கு வந்து பெப்சி உமாவுடைய அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது.
விவேக் கூட ஒரு படத்தில்
ஏன்னா வந்து இப்போ மாதிரியான ஒரு சேட்டலைட் டிவிகளோ யூடியூப் சேனலோ இல்லாத காலகட்டத்தில் அந்த ஒரு தொலைக்காட்சி தான். அதனால் அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. அது எவ்வளோ ப்ரோக்ராம் வந்திருந்தாலும் இந்த நிகழ்ச்சி வந்து பெப்சி உமாக்காகவே வந்து அப்படி ஒரு கூட்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி விவேக் பண்ணியிருப்பார். அப்போ சில சினிமாக்கள் வந்து சின்ன சின்ன காட்சிகளில் கெஸ்ட் ரோலில் இப்போ கேமியோன்றாங்களா அது மாதிரிலாம் கூட நடிச்சிருக்காங்க அவங்க. சும்மா ஒரு ஷார்ட்டில் வந்து போகிற மாதிரி வந்து ஒரு பரிசு கொடுக்குற மாதிரி இல்லை, அது அங்கே வந்து படத்துலேயே வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய வளர்ச்சிக்கான காரணம் வந்து. அதன் பிறகு வந்து தொலைக்காட்சி மாறினாங்க. மாறின பிறகு வந்து இந்த அளவுக்கு எடுபடலை. அதை தாண்டி வந்து படத்தில் நடிக்கணும், அது வந்து சீரியலில் நடிக்க ஆரம்பித்தாங்க. சீரியலில் நடித்த போது கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகள்லாம் இருந்ததுன்னு ஒரு பேட்டியில் கூட ரொம்ப நாசுக்காக சொல்லியிருந்தாங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு. ஏன்னா ஆரம்பத்திலேயே அவங்க நினச்சிருந்தா அவங்க வந்து இன்றைக்கி வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு முன்னணி கதாநாயகங்க வந்திருக்கலாம். அவங்க அதையெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு இதோடு இருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது தற்பொழுது வந்து தன்னுடைய கணவருடைய பிஸ்னஸை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று பெரிய அளவில் வைரல் ஆச்சு. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், ஓ இவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அந்த கிரேஸ் இருக்குது அப்படின்னு. இந்த 2K கிட்ஸுக்கெல்லாம் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் மேபி. ஆனால் 90 கிட்ஸுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு செலிப்ரிட்டியாக அவங்க இருந்தாங்க. இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு இதில் சொல்லியிருந்தாங்க, திரும்பவும் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடம் ஸ்பேஸ் கிடச்சுன்னா நான் விஜேவா திரும்ப வருவேன் அப்படின்ட்டு. திரும்ப Pepsi Uma வருவாங்களான்ட்டு வந்து ஆவலோடன் ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. ஆமாம்,
கண்டிப்பாக சார். ஒரு விஜேக்கு இவ்வளோ ஃபேன்ஸ். ஏன்னா குஷ்பு அந்த டைமில் எப்படி இருந்தாங்கன்னு தெரியும். குஷ்புக்கு நிகராக வந்து பெப்சி உமாவை பார்க்குறதுங்கிறதெல்லாம் அந்த 90s காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு
உண்மையில் குஷ்பு வந்து பெரிய திரையில் எப்படி வந்து ஒரு, அதாவது வந்து குஷ்புவும் கோயில் கட்டினாங்க. குஷ்பு அப்படின்னு குஷ்பு ஒரு அவங்களும் வந்து ஒரு ஜெயா டிவியில் வந்து ஒரு நிகழ்ச்சி தயாரித்தப்போ குஷ்பு ஜாக்கெட் மேலே ஒரு பெரிய இதுவாக இருந்தது. என்னென்ன விதமான அந்த இதுவெல்லாம் போட்டு அந்த வேலைப்பாடோடு வருது, அது எப்படிலாம் வந்து பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் தான் Pepsi Uma என்ன சேலை கட்டுறாங்க, என்ன கலரில், அடுத்த எபிசோடில் அவங்க என்ன சேலை கட்டிக்கிட்டு வருவாங்க, இதெல்லாம் வந்து பெண்கள் மத்தியில் பெரிய விவாதமாக இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த நிகழ்ச்சியும் தாண்டி பெப்சி உமாவுடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாங்கின அந்த விதம், அந்த உச்சரிப்பு, அந்த தமிழை பேசுகிற அந்த அழகு, இதெல்லாம் சேர்ந்து தான்.
அவங்க சேலை கட்டுற அழகை பார்த்துட்டு அந்த சேலைக்குன்னே ஒரு ஃபேன்ஸ் இருந்தாங்க.
நிச்சயமாக. ஆமாம், அதுதான் வந்து திரும்ப Pepsi Uma வருவார்களா அப்படின்னு வந்து எதிர்பார்ப்போம். வந்தால் மறுபடியும் ஒரு ரவுண்டு கலக்குவாங்க அதில்.
ஓகே சார்.
ஆமாம்,
90களில் கலக்கிய Pepsi Uma இப்போ ஃபோட்டோவில் இணையதளத்தை கலக்குறாங்க. அவங்க மீண்டும் தொலைக்காட்சிக்கு வருவாங்களா அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் Pepsi Uma பற்றி பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.